அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Relax Samayal. இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா பச்சரிசி பாச்சோறு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ பச்சரிசி எடுத்துக்கலாம். 400 கிராம் சர்க்கரை எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தேங்காவை நல்லா திக்காக பால் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் திராட்சை, 3 ஏலக்காய், 100 கிராம் ஊற வச்ச ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். 4 டீஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். இந்த முந்திரி பருப்பையும் திராட்சையும் இதில் வறுக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு பச்சரிசியை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டாவது தரமாக எடுத்து வச்ச தண்ணி தேங்காய் பால் இருக்குது, அதை நம்ம இந்த அரிசியில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு எந்த கப்பால் நீங்கள் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பால் 3 கப் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. ஜவ்வரிசியை இதோடு சேர்த்துக்கலாம். 3 ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம், இனிப்பை எடுத்து காட்டுறதுக்காக. இப்போது மூடி போட்டு மூடி 2 விசில் வரட்டும், அது வரையும் வெயிட் பண்ணுவோம். இப்போது ஆவி விட்டுருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். குக்கர் ஃபுல்லாக இருக்குது, அதனால் வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை நம்ம மாற்றிக்கலாம். அடுப்பில் வேறு ஒரு பாத்திரத்தை வச்சு நெய்யை ஊற்றி முந்திரி பருப்பை அதில் போட்டு வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம் வறுத்ததோட திராட்சையும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். திராட்சை நல்லா உப்பி வரட்டும். இப்போது நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பச்சரிசி சாதத்தை இதோட சேர்த்துக்கலாம்.
ரொம்ப கெட்டியாக இருக்குன்னு நினைக்க வேணாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை மறுபடியும் நம்ம வேக வைக்கணும். இப்போ எடுத்து வச்ச அந்த திக்கான பாலையும் இதில் சேர்த்துக்கலாம். சர்க்கரையும் இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா இதை சேரும்படி கிளறி விடணும். இதை நல்லா மசிச்சு மசிச்சு கிளறணும். இந்த சோறு மாதிரி உள்ளது நல்லா இதில் மசியணும். அப்போ தான் இந்த பாச்சோறு நல்லாயிருக்கும். ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாச்சோறு ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடை நீங்கள் பெரிய குக்கராக இருந்தால் அதிலே கூட செய்யலாம். நெய் ஊற்றி முந்திரி பருப்பு திராட்சையை மட்டும் நீங்கள் அதில் வறுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாச்சோறு ரெடி ஆயிடுச்சு. வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை நம்ம மாற்றிக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.